Krishnamurthy, நீங்கள் ஒரு அறிவுஜீவி. டெக்கன் கிரானிக்கல் ஒரு செய்தியை வெளியிட்டது. அந்த செய்தியில் the DMK made a poll promise to have assembly session for 100 days a year. ஆனால் என்னன்னா, but it's now the holding it for 80 days. It should be mention.
Yes.
என்ன சொல்ல போகிறேன்?
முதல்ல இப்படி ஒரு தலைப்பு எடுத்ததுக்கே Jaya Plus தொலைக்காட்சிக்கு என்னுடைய பாராட்டுகளும் நன்றியும் மிக நிச்சயமாக.
நன்றி சொல்லணும்.
என்ன, இது ஒரு பெரிய ஒரு டிபேட்டாக கொண்டு வந்திருக்க வேண்டிய ஒன்று. ஆக்சுவலாக பல இடங்களில் இதுக்கு வெளியவே வரல. ஆனால் எனக்கு Jaya Plus எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் தொடக்கத்தில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை தொட்டீங்க. ஆரம்பத்திலேயே இந்த விவாதம் தொடங்கும் போதே மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் பற்றி பேசினீங்க.
ஆமாம்,
இந்த மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தினுடைய அடிப்படையே என்னென்னா, மக்களுடைய உரிமைகள் ஏதோ ஒரு மன்றத்தில் பிரதிபலிக்கும், அதனுடைய குரல் எதிரொலிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அதுதான் மக்களுடைய சட்டத்தோட அடிப்படை சாராம்சம். அதுதான் ஜனநாயகத்தின் மிக முக்கியமான கூறு அதுதான். ஆனால் எனக்கு எப்போவுமே இந்த ஜனநாயக நடைமுறைகள் மீது வருகிற போது மாண்புமிகு சட்டமன்றங்கள் மீதும் மாண்புமிகு நீதிமன்றம் மீதும் மாண்புமிகு நாடாளுமன்றம் மீதும் எனக்கு மிகுந்த மரியாதை உண்டு. அது எப்பவுமே உண்டு. அரசியல் கலக்காமல் மீண்டும் நான் சொல்கிறேன், எப்பொழுது சட்டமன்றம் ஓராண்டுக்கு 25 அல்லது 28 நாட்கள் தான் கூடும் என்று சொன்னால் மக்களுடைய குரல் எங்கே இருந்து எதிரொலிக்கும் எனக்கு புரியவே இல்லை. அவங்க இருக்கக்கூடிய ஒரே ஒரு மன்றம் அதுதான். நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், ஒரு பள்ளிக்கூடம் இருக்கு வச்சுங்களேன், ஸ்கூல் எஜுகேஷனில் ஒரு ஆண்டுக்கு 220 நாட்கள் குறைந்தபட்சம் அவர்கள் பணியாற்ற வேண்டும், அல்லது 200 நாட்கள் வரைக்கும்.
கண்டிப்பாக
பல்வேறு இந்த இயற்கை இடையூறுகள்லாம் வருகிற போது 200 நாட்கள் பணியாற்றுவார்கள். கல்லூரியாக இருந்தால் 200 நாட்கள் பணியாற்ற வேண்டும். இயற்கை இடையூறுகள் வந்தால் 180 நாட்கள் வரையில் குறைகிறது. சரிங்களா? இதே மாதிரி நீங்கள் ஒரு அரசு அலுவலகம் எடுத்தால் ஒரு வாரத்துக்கு 5 நாட்கள் என்று சொன்னால் 55 52 வாரங்களுக்கு 260 நாட்கள் பணியாற்றுகிறார்கள்.
அதுதான் ரூலு குறைந்தபட்சம்.
ஆமாம், எல்லா இடத்துலையும் அப்படி தான் இருக்குது. ஆமாம், எல்லா இடத்துலையும்.
இப்போ சில டைமில் இப்போ அன்எக்ஸ்பெக்டட்லாம் ஏதாவது டிசாஸ்டர் மாதிரி வந்தாலும் அந்த சனிக்கிழமை வச்சு மேனேஜ் பண்ணிடுவாங்க.
ஆமாம் ஆமாம். ஆனால் எனக்கு மாண்புமிகு சட்டமன்றம் ஓர் ஆண்டுக்கு 25 அல்லது 28 நாட்கள் தான் பணியாற்றுகிறது அப்படிங்கிற போது இதால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. நான் ஒரு ஜனநாயக நடைமுறை அடிப்படையாக சொல்கிறேன், அப்படி இருக்கவே முடியாது. என்னென்னா இப்போ யோசிச்சு பாருங்களேன், அந்த
சரி, இப்போ கிருஷ்ணமூர்த்தி சார்ட்ட கேட்குறேன். இந்த வருஷம் மட்டும் நமக்கு கிடைச்ச தகவலில் கர்நாடகா 39, அதே மாதிரி வெஸ்ட் பெங்கால் 40, மகாராஷ்டிரா 41 நாள் நடத்தியிருக்காங்க. ஆனால் அது காணாது.
அதுவே போதாதுமே, அதுவே போதாது.
ஆனால் திமுக 4 வருஷத்துக்கு 3 வருஷம் முடிஞ்ச 112 நாட்கள்.
ஆமாம் ஆமாம், அதுதான் காரணம். என்ன அப்படின்னா, இதில் வந்து ஒன்று, இது மக்களுக்கான மன்றம்ங்கிறது பல பேர் ஞாபகம் வச்சுக்க மாட்டேங்கிறாங்க, மிக முக்கியமானது.
அதுதான் முக்கியம்.
அப்புறம் இரண்டாவது, நான் தொடர்ந்து பார்த்துட்டு, நீங்கள் வந்து நாட்கள் மட்டும் பார்க்கிறீர்கள், நான் அடுத்து இன்னொன்றுக்கும் போகிறேன். நான் பொதுவாக சொல்கிறேன், இப்போ நான் சொல்கிறது வந்து பொதுவாக சொல்கிறேன். மக்கள் மன்றத்தில் நடைபெறுகிற அந்த விவாதங்களுடைய தரம் எப்படி இருக்கிறது நான் பார்க்குறேன். The quality of discussions that is happening in the honourable assembly.
yeah, Exactly.
அது என்ன இருக்குது அப்படின்னா, நான் திரும்பவும் சொல்லுகிறேன், பொதுவாக சொல்கிறேன். எப்படி இருக்குன்னா, அந்த விவாதத்தின் தரம் வெகுவாக குறைந்து போயிருக்கிறது. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நீங்கள் எடுத்து பாருங்க, நான் சொல்கிறதுக்காக பார்க்க வேண்டாம், நீங்கள் எடுத்து பேப்பரில் பாருங்கள், வெளியே என்னெல்லாம் அரசியல் கருத்துக்கள் பரிமாறப்படுகின்றனவோ, அரசியல் விவாதங்கள் நடைபெறுகின்றனவோ, அதுவே தான் மாண்புமிகு சட்டமன்றத்துக்குள்ளும் நடைபெறுகிறது.
அது அரசியல் விவாதத்துக்கான ஒரு இடமாக இருக்கக்கூடாது.
அப்போ ஒரு டிசர்வ்டா இல்லை,
இல்லை, மன்னிக்கணும், அந்த வார்த்தையை சொல்ல ஆமாம்.
இல்லை நான் சொல்றேன், அதாவது ரொம்ப குவாலிட்டி டிசர்வ்டு இல்லாத ஒரு கீழ்த்தனமான ரெண்டாம் நிலை அரசியல் இருக்கிறது.
ஏன்னா இப்போ பாருங்களேன், இப்போ வந்து ஒரு ஒரு மாண்புமிகு சட்டமன்றம் கூடுகிறது என்று சொன்னால் நான் என்னெல்லாம் எதிர்பார்ப்பேன்? இன்றைக்கு மக்கள் வந்து இந்த வெள்ளத்தின் காரணமாக எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், இந்த அந்த அளவுக்கு மழை வருகிறது, அந்த அளவுக்கு தண்ணீர் பற்றாக்குறை இருக்கிறது, வரக்கூடிய கோடை சமாளிப்பதற்கு இப்போ தண்ணீர் இருக்கிறதா இல்லையா, மேலும் மழை வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது இல்லையா, இதுக்கப்புறம் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு எது மாதிரி நிவாரணம் தரப்போகிறோம், இது மாதிரி விஷயங்கள்லாம் அதில் பரிமாறி இருந்தால் வச்சுக்கோங்களேன், இது மக்கள் மன்றத்தினுடைய குரலாக நமக்கு பார்த்துருக்கலாம், மக்களுடைய குரலாக பார்த்துருக்க முடியும்.
பண்ணு.
அப்போது இந்த விவாதத்துடைய தரம் எப்படி இருக்கிறது இரண்டுமே நான் பார்க்குறேன். நீங்கள் எடுத்தோட தலைப்பு வந்து எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. ஒரு ஜனநாயக நடைமுறை சார்ந்த ஒரு விஷயம் தான் இது. அப்போது ஒரு ஆண்டுக்கு 30 நாட்களுக்கும் குறைவாகத்தான் சட்டமன்றம் கூடுகிறது. அதுலேயும் அதனுடைய அந்த விவாதத்துடைய தரம் வெகுவாக குறைந்து போகிறது. வெறுமனே அரசியல் விவாதங்கள், மன்னிக்க வேண்டியது நான் சொல்கிறதுக்கு. நீங்கள் எடுத்து பாருங்கள், என்னவெல்லாம் நடந்திருக்கு எடுத்து பாருங்கள். ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் சபை கூடுகிறது என்று சொன்னால் அது 3-4 மணி நேரத்துக்கு மேலாக வெறும் அரசியல் அக்கப்போர் தான் நடக்குது.
அப்ப அந்த அக்கப்போர் எல்லா போரும் நேரத்தை கழிச்சா தானே மற்ற விஷயம் வராது.
எப்படி? அப்போ யோசிச்சு பாருங்களேன்.
இப்போ இல்லை, இப்போ dmk மீது ஒரு கேள்வி வருகின்ற போதெல்லாம் தரித்திரம் பிடித்ததை மாதிரி ஒரு பெரும் சிறைச்சலில் சிக்கிறாங்க.
அப்போது
இப்போ சர்வதேச பிரச்சனையில் சிக்கிருக்கிறாங்க, சாதாரண விஷயம் இல்லை. இப்போ இவ்வளோ பெரிய அறிக்கை வந்திருக்கு திமுக மீது, என்னென்ன ஊழல் நடந்திருக்கிறது, எவ்வளோ கொடுத்துருக்கிறது. ஐயா ஒருத்தர் ஒரு ரூபாய்க்கு ஒரு சாமான தாராங்க, இன்னொருத்தன் 3 ரூபா சொல்கிறான், அதை எப்படி வாங்கினா? அப்போ முதலமைச்சர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் நீங்க சொல்கிறாங்க, நீங்கள் சந்திக்கல, உன் குடும்பத்தில் உள்ள எத்தனை பேர் ஆதானியை சந்திச்சிங்க, உங்க நடவடிக்கை என்ன? அப்போ நீங்கள் சொல்லணும்ல சார் அது. அப்போ சட்டமன்றத்தில் தானே பேச முடியும்.
ஆமாம், அதுதான் எனக்கு அஃப்கோர்ஸ் இதெல்லாம் வந்து என்னோட இணைய நண்பர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இதுக்கெல்லாம் சொல்லுவாங்க. எனக்கு என்ன அப்படின்னா, இந்த விவாதத்தின் தரம் மக்களுடைய குரலாக இல்லையே அப்படிங்கிறது ஒன்று, சட்டசபை கூடிய நாட்கள் மிகவும் குறைவாக இருக்கிறது என்பது ஒன்று, இரண்டையும் இன்றைக்கு Jaya Plus முன் வைத்திருக்கிறது.
கண்டிப்பா
அப்போது இதற்கு யார் பதில் சொல்லணும் அப்படின்னா நம்ம அரசாங்கத்தில் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் தான், சரிங்களா? அவங்க தான் பதில் சொல்லி ஆகணும். அப்போ நான் திரும்ப சொல்கிறேன், இதுதான் மக்கள் மன்றம் மக்களின் குரலை ஒலித்திருக்கிறதா என்று சொன்னால் அநேகமாக இல்லை என்று தான் தோன்றுகிறது.
சார், அவங்களுடைய பொறுப்பிலிருந்து தவறி இருக்கிறார்கள். அடுத்த ரெண்டாவது விஷயம், ஒரு குறை என வைக்கப்போது தெரிஞ்சும் தெரியாமல் கடந்து போகிறாரா என்று அன்புமணி கேட்கிறார்.
மிக நிச்சயமாக.
ரெண்டு தலைவர்கள் இன்னைக்கு பேசியிருக்காங்க.
ஆமாம், இன்னும் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். அநேகமாக நேற்று நடந்ததுன்னு நினைக்கிறேன். ஒரு சபையில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினருடைய ஒரு கருத்துக்கு யார் நடுநிலையாக இருந்து பதில் சொல்ல வேண்டுமோ அவர்கள் வந்து ஒரு அரசியல் கருத்தை பதிவிட்டத மாதிரி நான் பார்த்தேன், சரிங்களா?
சரி சரி
இதுக்கு மேலே நான் வந்து தெளிவாக சொல்ல விரும்பலை. ஏன்னா நமக்கு தெரியும், ஏன்னா மாண்பு சட்டமன்றத்தை நான் முழுமையாக மதிக்கிறேன், ஜனநாயக நடைமுறைக்காக சொல்லாமல் இருக்கேன்.
பேசுவோம். திருராமன் சுருக்கமாக.
ஐயா சுருக்கமாக 2 விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். நீங்கள் கடந்த 3 ஆண்டுகளாக சட்டமன்ற கூட்டத்தொடரை தொடர்ந்து கண்காணித்து வந்திருப்பீங்க, என்ன நடக்குன்னு பார்த்துருப்பீங்க.
மக்களுக்கு ஏராளமான பிரச்சனைகள் இருக்கின்றன எல்லாருக்கும் தெரியும். நாங்கள் இருக்கக்கூடிய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் ஒவ்வொருவருமே அந்த தொகுதி மக்களுடைய பிரதிநிதிகள் தானே. ஆளும் தரப்பிலிருந்து ஏதேனும் ஒரு மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் எப்போதாவது மக்களின் பிரச்சனைகளை அங்கே எதிர்த்து இருக்கிறார்களா அப்படின்னு பாருங்களேன்.
அதைத்தானே கேட்குறாங்க.
ஆமாம், அப்படி இல்லவே இல்லை.
இதை
ஏன் நம்ம வந்து அங்கே தரமான விவாதம் நடைபெறுவது இல்லை என்று சொன்னால், ஆளும் தரப்பிலிருந்து வருகிறவர்கள் ஆளும் தரப்பு உறுப்பினராகத்தான் இருக்கிறார்கள் தவிர்த்து மக்களின் பிரதிநிதியாக செயல்படவில்லை.
சம்பாதிக்க முடியாது சார். மக்கள் பிரதிநிதி, மக்களுக்கு மக்களை பற்றி பேசினா சம்பாதிக்க முடியாதுல்ல.
அதான்
ஆனால் இதற்கு முன்பு அப்படி இருந்ததில்லை எனக்கு தெரிஞ்ச வரையில். ஏன்னா அவங்க ஆளும் தரப்பில் இருந்தாலும் கூட அவங்க தொகுதியில் இருக்கிற குறைகளை அங்கே நேரடியாக வந்து சொல்லுவார்கள், அப்படி இருப்பாங்க. ஆனால் இப்போது அதற்கான வாய்ப்பு இருப்பதாகவே தெரியவில்லை.
தெரியவில்லை.
நான் சொல்வதெல்லாம் செய்தித்தாள்களில் வந்த தகவல்கள் அடிப்படையில் நான் சொல்கிறேன். உள்ள அப்படி நடந்திருக்கதான் தெரியல. நீங்கள் சொன்ன மாதிரி தான், ஒருவேளை அது நேரடி ஒளிபரப்பாக இருந்தால் நமக்கு தெரிஞ்சிருக்கும்,
எடிட் பண்ணி போட்டால் அதான் இளந்தமிழ் சொல்கிறாங்களே, எடிட் பண்ணி எதை காட்டணுமோ அதை காட்டுங்க, எதை காட்டக்கூடாது.
நமக்கு தெரியல, அதனால் தெரியல.
நீதிமன்றம் 2023 ஜனவரியில் கேள்வி அனுப்புது.
ஆமாம், அது மட்டுமே இல்லை, எனக்கு தெரிந்தவரை அங்கே யாருக்கு அதிகாரம் இருக்கிறதோ அந்த அதிகாரம் கையில் வைத்திருக்கிறவர் சுயோமோட்டோவாகவே சில மக்கள் பிரச்சனைகளை முன்னே கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் இதுவரை இந்த 3 ஆண்டுகள் அப்படி எதுவும் நடைபெறவே இல்லை, ஒரு முறை கூட நடைபெறவே இல்லை. அதற்கான அதிகாரம் இருக்கிறது, ஆனால் அது பயன்படுத்தப்படவில்லை என்று எனக்கு தோன்றுகிறது. நான் சொல்வதுதான் செய்தித்தாள்களில் வந்த தகவல்கள் அடிப்படையில் தான், சரிங்களா?
சரி,
2. அப்புறம் மூன்றாவது மிக முக்கியமாக நான் சொல்கிறேன், நேற்று வந்த செய்தி, பகுதி நேர ஆசிரியர்கள் சுமார் 12,000க்கும் மேற்பட்டவர்களுக்கு இன்னமும் பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை என்று தொடர்ந்து கோரிக்கைகள்.
கண்ணீரோடு இங்கே வந்து பேசுனாங்க நம்முடைய அரங்கத்தில், கண்ணீரோடு வந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதில் ஏறத்தாழ ஒரு 3,000 4,000 பேர் பணி ஓய்வு பெற்று விட்டார்கள்ங்கிறது கூட ஒரு செய்தியாக நேற்று வந்தது என்று பார்க்குறேன்.
கதை முடிஞ்சுது.
அப்போது இவர்களுக்கெல்லாம் யார் தீர்வு தருவார்கள்?
எவ்வளோ சம்பளம் தெரியுமா உங்களுக்கு ஐயா?
அதை விட முக்கியமானது எனக்கு, ஆமாம், அதுவும் தொகுப்பூதியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க, தொகுப்பூதியம், கால நிர்ணய ஊதியம் கிடையாது, டைம் ஸ்கேல் ஆஃப் பே கிடையாது, தொகுப்பூதியம், கன்சால்டேட்டட் பே தான் அது.
12,000 ரூபா. லீவு நல்ல சம்பளம் கிடையாது, எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது.
அது மட்டுமே இல்லை, இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று பகுதி நேர ஆசிரியரை பற்றியோ, செவிலியர்களை பற்றியோ, அல்லது போக்குவரத்து ஊழியர்களை பற்றியோ, அல்லது இப்போது பாதிப்படைந்த விவசாயிகளை பற்றியோ இவர்களுடைய குறைகளை யாரேனும் ஒரு அங்கே எதிரொலிக்கிறாரா என்றால் இல்லை. அதனால் முழுக்க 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 வெறும் அரசியல் விவாத மேடையாக அது மாறி இருக்கிறது. என்னை பொறுத்தவரை தனிப்பட்ட முறையில் சொல்கிறேன், இந்த ஜனநாயக நெறிமுறைகளுக்கு ஏற்புடையதாக இல்லை. இதை சம்பந்தப்பட்ட பொறுப்பில் இருக்கிறவர்கள் கவனித்துக் கொள்ள.
நிச்சயம்.